இப்போ போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போனேங்க.
நீ போடல இல்லைன்னு வச்சுக்க, நைட்டு வந்து உன் கனவுல வந்து பங்கு மேல ஏறி மிதிக்கணும்.
என் ஃப்ரெண்டு கல்யாணம். யார் தெரியுமா? இந்த சொட்டை பையன் நிற்கிறான் பாருங்க, அரமாட்டையான்.
போடுறேன்
இவன் கல்யாணம் தான் போனேன்.
போடுறேன்னு கேளுப்பா.
பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேட்டி கட்ட தெரியலைங்க.
கேட்கல, நான் கேட்கறேன்.
கூப்பிட்டான். சரின்ட்டு நானும் போனேன்.
நான் கேட்கறேன்ப்பா, நீ கேளுப்பா.
போய் வேட்டி கட்டி விட்டாச்சு. அந்த பக்கத்தில் வந்து நிற்கிறான் பாருங்க, கொண்டு போயா,
நான் கேட்கறேன்ப்பா, நீ கேளுப்பா. நான் எப்படி கேட்பேன்?
அவனும் கூட வந்திருந்தான்.
நீ தானே பண்ணி விட்ட.
பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டும்போது நான் கேட்டேன், இல்லை சட்டியாவது போடுறான் அப்படின்னு.
வேலைக்கு தான் கேட்டு விட முடியும். எல்லாமே நம்மள வேலை நீ சம்பாதிக்கிறப்பா.
அவனுக்கு அந்த பழக்கமே இல்லைன்ட்டான். சரி என்ன பண்ணுறது, நம்ம கட்டி விடுவோம் அப்படின்னு கட்டினேன்.
வந்து போய் கேட்க வேண்டியதானே? நான் கேட்டேன் போய் ஏன் யாரை கேட்டு சேல்ஸ் குறைச்சேன், யாரை கேட்டு சேல்ஸ் அப்படின்னு நான் கேட்டேன்.
நீ கேட்கலாம், நமக்கு எப்படி அப்படின்னு கேட்கலாம், எல்லாம் ஃப்ரீ தான் என்ன. சரி நானும் கட்டி விட்டேங்க.
இந்த வாரம் சேல்ஸ் பொழுது 6 நாளைக்கு 6 பொழுது, 6 நைட்டு, 6 பகல்.
அந்த ஓம கொட்டம் போடுவாங்கள்ல, அதில் சுற்றி வந்தான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, பின்னாடி போகிற புள்ள இந்த வேட்டியில் காலை வச்சிருச்சிங்க.
அதை கொடுக்க மாட்டியா? தான் கொடுக்கணும்.
அப்புறம் என்ன ஆகும், அவுந்துருச்சு. அவ்வளோதான். இந்த அரைமாட்டை எனக்கு என்ன ஆகுறது, பன்னீரை ஈத்து விட்றான், ஒன்றுமே பண்ண முடியல.
அதெல்லாம் தேவை. தேவையானது என்ன
என்ன வருது இந்த மாதிரி பல பேருக்கு இருக்கு, சட்டி போடல.
கேட்டா டென்ஷன் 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 டென்ஷன்.
இப்போ பாருங்க, என்ன நடக்குதுன்னு. ஓய் ஓய், சட்டி போட்டுக்கியா?
ஓய், அதெல்லாம் ப்ளூ கலர் போட்டுக்கிற மாதிரி நல்லா
இல்லை ஏழை இப்படி பண்றியா?
ப்ளூ கலரு சொன்னல, மாறிக்கிட்டான்.
ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரை.
இந்த அவன் பாருங்க, ஓட்டச்சட்டி ஓட்டச்சட்டி அவன் இவன் தான் சட்டி போட்டிருக்கான்.
சொல்லு நீயப்பா. வாங்குற வரைக்கும் தூக்கம் வராது.
நம்மள என்ன பண்ணோம், சட்டி போடணும். மான மரியாதை முக்கியம், பார்த்துக்குங்க.
ఏమైందిరా? నేను ఛాయ్ తాగా.